இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
WhatsApp, facebook, instagram போன்ற சமூக வலைதளங்களை அமெரிக்காவைச் சேர்ந்த மெட்டா நிறுவனம் நிர்வகிக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் வாட்ஸ் அப் தனியுரிமை கொள்கையில் மாற்றம் கொண்டு வந்தது. வாட்ஸ் அப் பயனர்களின் தரவுகள் மெட்டா நிறுவனத்தின் மற்ற சமூக வலைதளங்களான facebook, இன்ஸ்டாகிராமுடன் பகிர்வது கட்டாயமாக்கப்பட்டது. இதற்கு ஒப்புக்கொள்ளாத பயனர்கள் வாட்ஸ்அப்பிலிருந்து வெளியேறலாம் என மெட்டா நிறுவனம் கூறியது. இதற்கு நாடெங்கிலும் கண்டனம் எழுந்தது. மற்ற சமூக வலைதளங்களுக்கு வணிக ரீதியில் இழப்பு ஏற்படுத்தியதாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நவம்பரில் மெட்டா நிறுவனத்துக்கு இந்திய போட்டி ஆணையம் இருநூற்று பதிமூன்று கோடியே பதினான்கு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தது. இந்த உத்தரவை இரண்டாயிரத்து இருபத்தைந்து நவம்பரில் தேசிய நிறுவன சட்ட மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் உறுதி செய்தது. இதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் மெட்டா நிறுவனம் முறையிட்டது. தலைமை நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வு விசாரித்தது. வாட்ஸ் அப் பயனாளரின் தனிப்பட்ட தரவை பகிர்ந்து கொள்ள நிர்பந்திக்கப்படுகின்றனர். அதற்கான உரிமையை யார் கொடுத்தது என நீதிபதிகள் கேட்டனர். தரவு பகிர்வு என்ற பெயரில் தனிநபர் உரிமையுடன் நீங்கள் விளையாட முடியாது. இந்திய அரசியலமைப்பு நெறிமுறைகளை கேலிக்கு உள்ளாக்குகிறீர்கள் என கண்டித்தனர். தகவல் தொழில்நுட்ப அறிவு இல்லாத மக்கள் இந்த சிக்கலான கொள்கைகளை எப்படி புரிந்து கொள்வார்கள்? ஒற்றை இலக்க தரவுகளை கூட பகிர உங்களை அனுமதிக்க மாட்டோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பின்பற்ற முடியாவிட்டால் இந்தியாவை விட்டு வெளியேறுங்கள் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். இது தொடர்பாக மத்திய அரசு பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கை ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.